தற்போது தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அதன் நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
வைத்துக்கொண்டு அவர்கள் இறந்த பின்பு ஓராண்டு அஞ்சலியை செலுத்திய பின்பு சுயநலத்திற்காக இப்படிப்பட்ட ஒரு பதிவை வெளியிடுகிறார்கள் என்றால், என்னை பொறுத்தமட்டில் அரசியல் சார்பில்லாத தமிழகம் முழுவதுமாக இத்தகைய வெறுக்கத்தக்க அரசியலை எதிர்த்து வெகுண்டள வேண்டும் என்பதுதான் எனது தாழ்மையான கருத்தாக இருக்கிறது. ஒரு பெண் அரசியல்வாதி, ஒரு தலைவராக வலம் வந்தவர், முதலமைச்சராகவே மறைந்தவர், அவர் இறந்த பின்பும் அவருக்கு நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இறந்த பின்பும் அவரது பெருமையை சீர்குலைக்கும் அளவிற்கு ஒரு நடவடிக்கையில் இந்த வீடியோவை வெளியிட்டவர்களெல்லாம் ஏற்படுத்துகிறார்கள் என்பதுதான் எனது கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையாக தனது வாழ்க்கையில் நட்போடு பழகியவர்கள் எந்த அளவிற்கு அவரது வாழ்க்கையை சீர்குலைத்தார்கள் என்பது மட்டுமல்ல, அவர் இறந்த பின்பும் அவரது பெயரை சீர்குலைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் எனது கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏனென்றால் மருத்துவர் என்ற முறையில் காலையிலேயே நான் சில கேள்விகளை எழுப்பியிருந்தேன். மருத்துவமனை தலைவர் பிரதாப் ரெட்டி அவர்கள் அபாயகரமான சூழ்நிலையில் அவர் அனுமதிக்கப்பட்டார், முதல்வர் அனுமதிக்கப்பட்டார் என்று சொன்ன பொழுது, இத்தகைய நடவடிக்கைகள் அவர் ஈடுபடும் பொழுது அவர் இந்த அளவிற்கு சிகிச்சை பலனளித்து அவர் ஒரு பழரசத்தை உண்ணும் அளவிற்கு அவர் சிகிச்சையில் முன்னேறி இருக்கிறார் என்றால், என்று எப்பொழுது எத்தகைய சிகிச்சைக்கு பின்பு எத்தனை நாட்களுக்கு பின்பு, சரி, அதற்கு பின்பு அவர் இறந்தார் என்றால் இத்தகைய சூழ்நிலையில் இருந்தவர் ஏன் அத்தகைய மோசமான சூழ்நிலைக்கு சென்றார், அது எப்பொழுது? அது மட்டுமல்ல, மருத்துவமனையின் அனுமதி இல்லாமல் ஒரு சிகிச்சை பெற்று கொண்டிருப்பவரின் புகைப்படத்தையோ வீடியோ பதிவையோ எடுக்க முடியாது, சட்டப்படி குற்றம். அந்த குற்றத்தையும் இவர்கள் இழைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்றைய விஞ்ஞான உலகில், தொழில்நுட்ப உலகில் இந்த வீடியோவின் ஆதாரமும் உண்மையா என்பது கூட நமக்கு முழுமையாக புரியவில்லை. சரி, எது எப்படி இருந்தாலும் ஓராண்டு காலமாக அவர்கள் மீது அந்த குற்றச்சாட்டு இருக்கிறது, மிக மோசமான ஒரு விமர்சனமும் இருக்கிறது. அதை ஏன் அவர்கள் அந்த காலகட்டத்தில் இதை வெளியிட்டிருக்க கூடாது என்னை பொறுத்த வரைக்கும்? ஏனென்றால் விசாரணை கமிஷன் அரசாங்கத்தால் அமைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த வீடியோ பதிவுகளை அங்கே விசாரணை கமிஷன் தான் அவங்க கொடுத்திருக்கலாம். இவ்வளவு வெளிப்படையாக அது உண்மையான வீடியோவோ பொய்யான வீடியோவோ எதுவாக இருக்கட்டும், ஆனால் வெளிப்படையாக அவர்களின் சிகிச்சை பற்றி தெரியும் அளவிற்கு இதை இந்த காலகட்டத்தில் சுயநலத்திற்காக நாளைய தினம் தேர்தலை வைத்து வெளியிட்டிருப்பது வெறுக்கத்தக்க அரசியல் என்பதுதான் எனது கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்று, தேர்தல் ஆணையமும் இதில் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மரியாதைக்குரிய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் ஸ்ரீபெரும்புதூரில் குண்டு வைத்து கொல்லப்பட்ட போது அது தேர்தல் நடைமுறை இருந்த காலகட்டத்தில், ஆனாலும் மிச்சமிருந்த தேர்தல் வழிமுறையில் அத்தகைய படங்கள் எந்த விதத்திலும் வீடியோ பதிவாகவோ சுவரொட்டிகளாகவோ வெளிப்படுத்தப்படக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்தது. ஏனென்றால் இத்தகைய பதிவுகள் வாக்காளர்களின் மனதை மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதனால் அத்தகைய படங்கள் வெளியிடப்படக்கூடாது என்று சொல்லியிருந்தார்கள். ஆக இன்று தேர்தலில் யாருடைய தொகுதியில் தேர்தல் நடக்கிறதோ அந்த முதலமைச்சர், யாரின் தொடர்புடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் வேட்பாளர்கள். முக்கியமாக பிரதான பிரச்சனையாக இந்த தேர்தலில் பேசப்பட்டது அவருக்கு அளித்த சிகிச்சையும் அவர் மறைந்த விதமும். ஆக இவையெல்லாம் தொடர்புடையதாக இருப்பதனால் இந்த காலகட்டத்தில் இந்த வீடியோ வெளியிடப்பட்டிருப்பதனால் அதற்கு காரணமான யாருடைய தொடர்புடைய வேட்பாளரோ அவர் கடுமையாக விசாரிக்கப்பட வேண்டும், தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டும். தேர்தல் ஆணையம் இதை தீவிரமாக ஆலோசிக்க வேண்டும் என்பது எனது கருத்து.